சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த உன் துணை உன்னுடன் வாழ ஏன் தயங்குகிறார்? உன்னோடு வாழ விடாமல் தடுப்பது யார் என்று நீ அனுதினமும் புலம்புகிறாய் அல்லவா? உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் ஓடுகிறது. உன் சந்தேகங்களையும் உன் கேள்விக்கு பதிலையும் நான் இப்பொழுது கூறுகிறேன். இந்த பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் யார் காரணம் என்பதை சொல்கிறேன். பொறுமையாக கேட்பாயா என் குழந்தையே? உன் துணை என்று உன்னை விட்டு விலகி சென்றாரோ அந்த நாள் முதல் இந்த நாள் வரை உன் மனம் நிம்மதி இழந்து தவிக்கிறது குழந்தையே. என் சந்தோஷம் எப்பொழுது என்னிடம் திரும்ப கிடைக்கும் சாயப்பா என்று நீ என்னிடம் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என்னை நம்பி என்னிடம் எதை கேட்டாலும் அதை நான் தராமல் போய்விட மாட்டேன். என்னை நம்பியவர்களை நான் தத்தளிக்க விடவும் மாட்டேன். உன் துணையின் மனதில் இருக்கும் கசப்பான தருணங்களை நீக்கி இனிமையான உங்கள் நினைவுகளை அவர் மனதில் நான் பதிக்கப் போகிறேன். உன் துணை யாருடைய நம்பிக்கையில் உங்களை விட்டு போனாரோ அவருடைய கட்டுப்பாட்டில் இன்னும் இருக்கிறார். அவர்களை விட்டு வர முடியாமல் தவிக்கிறாய். அந்த கட்டில் இருந்து அவரை அவிழ்த்து உன்னிடம் சேர்ப்பேன். உன் துணை உன்னிடம் வந்தால் உனக்கு அது பெரும் மகிழ்ச்சி என்று எனக்கு தெரியும். அவரது மாய வலையில் அறுத்து எறிய போகிறேன். நீ கவலைப்பட வேண்டாம். உன் எண்ணம் முழுவதும் என் மீது திருப்பு. அப்பொழுது உன் மனக்கலக்கம் அனைத்தும் தீரும். உன் புரியாத புதிர்களை நான் அவிழ்க்கப் போகிறேன். என் வாழ்க்கையில் எப்பொழுதும் சிக்கல்களும் துன்பங்களுமே இருக்கிறது என்று நினைக்கிறாய். அப்படி நினைக்காதே. எல்லாம் மாறும் நேரம் வந்துவிட்டது. தேய்ந்த நீரை போல் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. வாழ்க்கை என்பது சக்கரம் போல், அது சுழன்று கொண்டே தான் இருக்கும். அதில் இருக்கும் மனிதர்கள் சுற்றி கொண்டே தான் இருப்பார்கள். இதில் இன்பம் துன்பம் அனைத்தும் மாறி மாறி வரும். அதில் சிலருக்கு இன்பம் அதிகமாகவும் சிலருக்கு துன்பம் அதிகமாகவும் கிடைக்கும். ஆனால் இன்பம் துன்பம் என்பது யாருக்கும் நிரந்தரம் இல்லை குழந்தையே. உன் வாழ்வில் இதுவரை நடந்தது உன் கர்ம வினை காரணம். உன் துணை சிக்கி இருக்கும் சிக்கல்களை கலற்றி உன்னிடம் நான் சேர்ப்பேன். ஆழம் தெரியாமல் காலை வைத்து விட்டார். இப்பொழுது உன் துணையால் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறார். நான் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். உன் கண்ணீர் வீண் போகாது. உன் மகிழ்ச்சியை திரும்ப கொடுப்பேன். இது நாள் வரை இருந்த அல்லவா? இன்னும் சிறிது காலமே உன் துணையை உன்னுடன் ஒன்று சேர்ப்பேன். எதற்காகவும் கலங்காதே. இது என் வாழ்க்கை என்று உன் வாழ்க்கையை வெறுத்தும் விடாதே. என் துணை என்னிடம் சேரவில்லை என்றால் என் உயிரை மாற்றிக் கொள்வேன் என்ற உன் எண்ணத்தை முதலில் மாற்றி நீ என்னை நம்பும்போது இப்படிப்பட்ட வார்த்தைகள் உன் வாயிலிருந்து வரக்கூடாது கண்ணே. உன் சாய்பாபாவின் மனம் வலிக்கிறது. இத்தனை நாள் பொறுமையாக இருந்த நீ இன்னும் சற்று காலம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை துணையை சூழ்ச்சியில் இருந்து கலற்றி மீட்டு எடுத்து உன்னிடம் உன் சாயப்பா நான் சேர்ப்பேன். மனதை நிம்மதியாக வைத்துக்கொள். உன் முழு கவனமும் என் மீது இருக்கட்டும். உன் கூட நிழலாய் உன் சாயப்பா நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.